கடன் தொல்லை தீர்த்து பகையை ஓட ஓட விரட்டும் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு.
தீராத துன்பத்தில் இருப்பவர்கள், கடன் தொல்லையில் இருந்து மீள வழி தெரியாமல் இருப்பவர்கள், எதிரிகளால் பலவிதமான இடையூறுகளை சந்திப்பவர்கள், அவற்றிலிருந்து நிவாரணம் பெற வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான நாள் தேய்பிறை அஷ்டமியாகும். தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை உரிய முறையில் வழிபட்டால் தலையெழுத்தே மாறும் என சொல்லப்படுகிறது.
கடன் தொல்லை தீர்த்து பகையை ஓட ஓட விரட்டும் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு. மிகவும் சக்தி வாய்ந்த நாட்கள் என ஆன்மீகத்தில் குறிப்பிடப்படும் நாட்களில் ஒன்று அஷ்டமி. அதிலும் தேய்பிறையில் வரும் அஷ்டமி அளவிட முடியாத நன்மைகளை தரக்கூடிய நாளாகும். தவிர்க்க வேண்டும் என பலரும் சொல்லும் நாட்களில் ஒன்றுதான் அஷ்டமி. ஆனால் தீராத துன்பம், பிரச்சனைகளில் சிக்கியிருப்பவர்கள் இந்த நாளில் விரதமிருந்து வழிபட்டால் உடனடியாக அவர்களின் வேண்டுதல்களுக்கு பலன் தரக்கூடிய நாளும் இந்த தேய்பிறை அஷ்டமி நாள்தான். இது சிவபெருமானின் 64 வடிவங்களில் உக்கிர வடிவமாக கருதப்படும் காலபைரவருக்கு உரிய வழிபாட்டு நாளாகும்.
தேய்பிறை அஷ்டமி நாளில் அருகிலுள்ள சிவாலயங்களுக்குச் சென்று பிராகாரத்திலுள்ள காலபைரவரை தரிசித்தால் கடன் பிரச்சனை தீரும், கவலைகள் பறந்தோடும், தோஷங்கள் விலகி எதிர்ப்புகள் தவிடுபொடியாகும், எதிரிகள் பலமிழப்பார்கள். கலியுகத்தில் காலபைரவரே கண்கண்ட தெய்வம் என்று சொல்லுவார்கள். இப்போது இந்த கலியுகத்தில் மனித வாழ்வில் மனக்கிளைசம், மனக்குழப்பம் என்றெல்லாம் தவித்து வருகிறோம். யாரிடமிருந்தோ தேவையற்ற எதிர்ப்பு கிளம்பி வருகிறதே என்று கலங்கி போகிறோம்.
இந்த சூழ்நிலையில் காலபைரவரை வழிபட்டால் நம் கவலைகளெல்லாம் தீர்த்து வைப்பார். கடன் அனைத்தையும் தீர்க்க வழி கிடைக்கும். எதிர்ப்புகள் யாவும் தவிடு பொடியாகும் என்கிறார்கள் சிவாச்சாரியர்கள். சிவாலயங்களில் பிராகாரத்தைச் சுற்றி வரும்போது காலபைரவருக்கு தனிச்சந்நிதி அமைந்திருக்கும். தேய்பிறையில் வாக்கூடிய அஷ்டமி பைரவருக்கு உகந்த நாள். இந்த நாளில் காலையிலும் மாலையிலும் பைரவருக்கு அபிஷேகங்கள், அலங்காரங்கள், ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெறும்.
தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு உரிய நன்னாளில் அவரை வணங்கிட மனதில் இருக்கிற தேவையற்ற பயமெல்லாம் விலகிவிடும். இந்த நாளில் பைரவருக்கு செவ்வரளி மலர்கள் சார்த்தி வணங்கி வழிபடுவது மிகுந்த பலன்களை வாரி வழங்கும் என்பது ஐதீகம். காலபைரவர்தான் காலத்திற்குரிய தெய்வமாக கருதப்படுபவர். இவரை பக்தியுடன் வழிபட்டால் வழிபடுபவர்களின் தலையெழுத்து எவ்வளவு கொடுமையான கர்ம வினாக்களால் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் அதை மாற்றி அவர்களை நன்மைகளை அடைய வைப்பார். பைரவருக்கு மிளகு கலந்த சாதம் நைவேத்தியமாக படைத்து வழிபடுவது எதிரிகளை தகர்க்கும், எதிர்ப்புகள் தவிடு பொடியாகும்.
அதேபோல் இந்த நாளில் பைரவருக்கு வடைமாலை சார்த்தியும் வேண்டிக் கொள்கிறார்கள் பக்தர்கள். தேய்பிறை அஷ்டமி நாளில் செவ்வரளி மாலை சார்த்தி மிளகு அல்லது தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து வேண்டிக் கொண்டால் வீட்டிலுள்ள தரித்திர நிலை விலகும். கடன் தொல்லையிலிருந்து காலபைரவர் மீளச் செய்வார். கவலைகள் அனைத்தும் பறந்தோடும் என்கின்றனர் பக்தர்கள்.
வெண்பொங்கல் நைவேத்தியமும் சிறப்பு. முடிந்தால் தயிர் சாத பொட்டலம் 4 பேருக்கேனும் தானமாக வழங்குங்கள். கடன் பிரச்சனை தீரும், கவலைகள் பறந்தோடும், தோஷங்கள் விலகும், எதிர்ப்புகள் நீங்கும்.
எதிரிகள் பலமிழப்பார்கள். முக்கியமாக சனிக்கிழமை பைரவரை வணங்கி வழிபடுவது இன்னும் கூடுதல் பலமும் பலன்களும் கிடைக்கும்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.